யார் இது அங்கால உட்காந்துருக்கிறது? ஒருவேளை பிரியனா இருக்குமோ? தான் பிரியன். டேய்
இளவரசா, எப்படி சுகம்?
வணக்கம். நல்ல சுகம். நீ என்ன புத்தகத்துல மூழ்கி இருக்கிற? என்ன புத்தகம் வாசிக்கிற? தா பாப்போம்.
டேய், தியாக திலீபன் ஆய்வரங்கு 2024
ம் ம்
புத்தகம் வந்து எப்பயோ வெளி வந்தது. ஆனா இப்பதான் வாசிக்க நேரம் கிடைச்சிருக்கு.
ஆய்வரங்குன்னு போட்டிருக்கு. அப்படின்னா என்ன அது ஆய்வரங்கு?
தமிழியல் பட்டப்படிப்பு மாணவர்கள் இருக்காங்க தானே, அவங்க எல்லாரும் வந்து ஒரு தலைப்பை தேர்ந்தெடுத்து கட்டுரையா அமைப்பாங்க.
ம்
அந்த கட்டுரைகளை வந்து தொகுத்து புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இதுல வந்து பிரெஞ்சுலயும் மொழிபெயர்த்திருக்காங்க.
ஓ, பிரெஞ்சும் தமிழும் எழுதிருக்கு என்ன?
ஓம், நீ வாசி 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 வாசி.
ஓகே. அப்ப இந்த வருஷம் நடக்குமா தீபன் ஆய்வரங்கு?
அன்றைக்கு மெசேஜ்ல போட்டேனே.
எனக்கு ஒன்றும் தெரியலையே.
டேய், என்னடா நீயும்.
எங்க, எப்ப, எத்தனை மணி?
செப்டம்பர் 21ஆம் தேதி 11:01க்கு லெ மில்லேனேர் சவனில டாப்ல இருக்கிற அந்த பெரிய ஹால், அங்க இந்த வருஷம் ஆய்வரங்கு தியாக திலீபன் ஆய்வரங்கு நடக்கும்.
சரி, அப்ப அங்க சந்திப்போமா நாங்கள்?
வரவதானே?
கட்டாயம்.
கண்டிப்பா வரணும். நான் வாசிக்கிறேன்.
ஓகே.
நம் வாழ்வும் வளமும் tamil மொழி என்போம். நம் வாழ்வும் வளமும் tamil மொழி என்போம்.